போராட்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருச்சு. நான் சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்துக்காக உழைச்சிருக்கேன். அப்பாவுக்காக, அம்மாவுக்காக, அண்ணன் தம்பிகளுக்காக, ஒவ்வொருத்தருடைய வாழ்வாதாரத்தையும் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காக நான் எடுக்கப்பட்ட முயற்சிகள் வந்து அவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் அதற்கான காரணமோ செயல்பாடுகளோ அதற்கான புண்ணியங்களோ எனக்கு கிடைக்கல. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏதோ ஒரு வகையில் உனக்கு புண்ணியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஏதோ ஒரு வகையில் நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துட்டேன்னு சொல்லுவாங்க. அல்லது பொருளாதாரத்தில் பெரிய ஆளாக வந்துட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படி எந்த ஒரு விஷயமும் நான் பிறந்ததுலேருந்தே லைஃப்பில் நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் அதை அவங்கள பார்த்துருக்கேன். அது அவங்களுடைய அவங்களுடைய குமுறலும் கூட. இந்த பொருளாதாரம், வாழ்க்கையினுடைய வாழ்வாதார போராட்டம் நிறைந்த வாழ்க்கைகள் அப்படிங்கிறது ரொம்ப பேருடைய வாழ்க்கையை கண்ணை உறுத்துது. இதற்கு காரணமாக இருப்பது என்ன? பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் வருவதற்கு காரணம் என்ன? இந்த பொருளாதாரமும் நமக்கு ஏற்பட்ட வீழ்ச்சியும் இந்த சமூகத்துல தனக்கு அந்தஸ்தை கொடுக்கல, அதுலேருந்து ஒரு படி இறங்கி கீழே போயிட்டேன் எப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் நிறைய பேரை பார்த்துருக்கோம். பயப்படாதீங்க. இந்த பொருளாதாரம், வாழ்க்கை சீர்கேடான விஷயம், நம்முடைய வாழ்வாதாரம் கீழே இறங்கி போறதுக்கான காரணம் நாம் பல நேரத்தில் அதை பற்றி சிந்திச்சிருக்கோம். ஒரு தடவை இல்லை, பல நேரத்தில். நிறைய நண்பர்கள்ட்ட நம்ம கேட்கறதுக்கான காரணம், உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி மிகவும் பின்தங்கி போறதுக்கான காரணத்துக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம பூர்வ புண்ணியத்தில், வாழ்க்கையில், குடும்பத்தில் எதை நோக்கி பயணிக்கிறோம், என்ன பண்ணுறோன்னே புரியலை. என்னோட உடன் பிறந்தவங்க நல்லா இருக்காங்க, சகோதரிகள் நல்லா இருக்காங்க, எங்களுடைய சித்தப்பா பெரியப்பா நல்லா இருக்காங்கலாம் சில பேர் வந்து புலம்புறாங்க. ஒரு சில பேருடைய வாழ்க்கையில மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கா, அல்லது எல்லாருக்கும் இருக்கா? இந்த கடன் பிரச்சனைனால தான் எங்கள் குடும்பம் மிகவும் கீழ் நோக்கி போயிட்டேனா, என் அண்ணன், அக்கா, தம்பி, என்னுடைய உறவுகள் ஏன் என்னை வேற மாதிரி பார்க்குது, இந்த சமூகத்துக்குள்ள என்னால் வாழ முடியலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை பார்க்குற போது இன்னும் வருத்தமா இருக்கு. அப்ப இந்த உலகத்துல, இந்த சமூகத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது சரியான இடத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோமா? சரியா தான் நம்ம லைஃப் போயிட்டு இருக்கா? பொருளாதாரமும் வாழ்வாதாரமும் சீர்கெட்டு போறதுக்கு என்ன காரணம், என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இதுல நம்ம நிறைய சொல்லணும்னா, ரொம்ப முக்கியம். இப்போ கஷ்டப்படுறோம், பொருளாதாரத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் அடுத்து நமது தலைமுறையும் நமது குடும்பமும் நமது குழந்தைகளும் மகிழ்ச்சியாக வாழ வேணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இவங்களுக்கான சில விஷயங்கள் ரொம்ப முக்கியம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை மதிப்பது இது ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டில் பொருளாதாரம் சேர்வதற்கு ரொம்ப முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண்களை மதிப்பது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண் மீது மரியாதை செலுத்துவது. நம் நாம் பெற்ற குழந்தை பெண்ணாக இருந்தாலும் நம்மோடு பிறந்த சகோதரிகள் அவர்கள் பெண்கள், சகோதரிகள் பெண்கள் தானே. நம்ம அம்மா, நம்ம சின்னம்மா பெரியம்மா மதிக்க கற்றுக்கொள்ளணும். பெண்களை மதிக்க கற்றுக்கொண்டால் அங்கே செல்வம் சேரும். நாம் பிறந்திருக்கக்கூடிய ஜனனத்துல முக்கியமானவங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். வறுமை வருவதற்கும் கஷ்டம் வருவதற்கும் காரணம் நாம் முக்கியமான விஷயங்களை முக்கியமான இடத்தை நம்ம மறந்துட்டோம், முக்கியமான விஷயத்தை நம்ம மறந்துட்டோம். அது என்ன முக்கியமான விஷயம்? அந்த முக்கியமான விஷயத்தினால தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியல அப்படின்லாம் நான் சொல்லியிருப்பேன். இதுக்கு என்ன முக்கியமான காரணமாக இருக்கும்? நிறைய நீங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நமக்கு முக்கியமான காரியம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன முக்கியமான காரியமா இருக்கும்னா, முக்கியமான